வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு பெரியப்பா சொன்னதுல சேரனுக்கு ஏக சந்தோஷம். அதை வீட்டில் வந்து சொல்ல நடேசன் உள்ளர வந்து சாப்பாடு எடுத்து போட்டு வந்து உட்கார்றாரு. அப்பா, நம்ம குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சேரன் ஆரம்பிக்க, டேய் திண்டுக்கல் பக்கத்துல ஒட்டஞ்சத்திரம் இருக்குல்ல, அங்கதான் இருக்கு நம்ம குலதெய்வம் ஐயனார் கோவில்னு அவரு அசால்ட்டா சொல்லிட்டு சாப்பாட்டு எடுத்து வாயில வைக்க அவ்வளவுதான். எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் கொலை வெறியோட பாக்குறாங்க அவரை. ஜோசியக்காரங்க வந்துட்டு போனதுல இருந்து குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு வலை போட்டு தேடுற மாதிரி இவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமா தத்தளிச்சிட்டு இருக்க, இப்ப நடேசன் அசால்ட்டா எங்க இருக்குன்னு சொல்றாரு. இத்தனைக்கு அவங்க அவர்கிட்ட கேட்க கூட செஞ்சாங்க. அப்ப அது எங்க இருக்குன்னு தெரியாது போடான்னவரு இப்ப எங்க இருக்குன்னு சொல்ல யாருக்கு தாங்க கோபம் வராது? என்ன ஜென்மண்டா நீ, என்ன மாதிரி உயிரினண்டா நீன்னு நாலு பேரும் பார்த்துட்டு இருக்க, இப்ப என்ன அதுக்குன்னு கேக்குறாரு அவர் அசால்ட்டா. ஏங்க இவரெல்லாம் மனுஷன் தானா அப்படின்னு ஆள் ஆளுக்கு பாத்துக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமாப்பான்னு சேரன் கேட்க, ஏண்டா என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிற, ஒரு மனுஷனுக்கு குலதெய்வம் கோவில் தெரியாம இருக்குமா அப்படின்னு நடேசன் எகத்தாளமா சொல்றாரு. நாங்க அப்பவே உங்ககிட்ட கேட்டோம்ல, அப்ப ஏன் சொல்லவே இல்லைன்னு நிலா தாங்க முடியாம கேட்டுடுறாங்க. அப்ப சொல்லணும்னு தோணல சொல்லல அப்படின்னு நடேசன் அசால்ட்டா சொல்ல, இந்த ஆள் அப்படியே அப்படின்னு பயங்கர வெறியோட வர்றாரு சோழன். ஏங்க ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்கன்னு கத்துறாங்க நிலா. வந்த கோவத்துக்கு மடார்னு கதவு ஒரு குத்து குத்திட்டு இந்த பக்கம் வர்றாரு சோழன். சண்டை வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க இன்னமும் அதிர்ச்சியோடவே பார்த்துட்டு இருக்காரு பல்லவன். நிலா முன்னாடி வந்து குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டிருப்போம், அப்பவே சொல்லிருக்கலாம்லன்னு கேக்குறாங்க. அப்ப ஞாபகம் இல்லம்மா, இப்பதான் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சர்வ சாதாரணமா சொல்லிட்டு சாப்பாட்டை முழுங்கிட்டு இருக்காரு நடேசன். அது எப்படி ஜாதகம் எங்க இருக்குன்னு கேட்டப்ப ஜாதகம் எங்க இருக்குன்னு ஞாபகம் இல்ல, நாங்க ஒரு ஜாதகம் ரெடி பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்து நீட்டுறீங்க, இப்ப குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு கேட்டா மறந்து போச்சுன்னு சொல்றீங்க, நாங்க கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இப்ப ஞாபகம் வந்துருச்சு, எப்படி அது அப்படின்னு ரொம்ப எரிச்சலும் கேவலமா கேக்குறாரு பாண்டி. திடீர்னு என் கனவுல குலசாமி வந்து என் கோவில்ல வந்து நீ சாமி கும்பிட மாட்டியா அப்படின்னு என்னைய கேட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓ நம்ம குலசாமி அங்கல்ல இருக்குன்னு, இப்ப என்ன அதுக்கு அப்படின்னு நடேசன் சொல்ல எல்லாருமே செம்ம காண்டில் இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ஆளை குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போக முடியாது, நாம மட்டும் போயிட்டு வந்துருவோங்கிறாரு சோழன். சோழா, குடும்பமா போகணும்னு தானேடா ஜோசியர் சொன்னாரு அப்படின்னு சங்கடத்தோட சொல்றாரு சேரன். அண்ணே, இவர் என்ன நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரியா நடந்துக்கிறாரு, அவர்லாம் வேணாங்கிறாரு பல்லவன். ஏய், அத நீ என்னடா சொல்றது, நான் வருவேன்டா, ஏன் குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு நடேசன் சொல்ல, உங்களை எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது அப்படின்னு சோழன் சொல்ல, நீ கூட்டிட்டு போகலன்னா எனக்கு என்ன, கவர்மெண்ட் பஸ் இல்ல அதுல வருவேன், நீங்க என்னடா சொல்றது நான் வரக்கூடாதுன்னு அப்படின்னு நடேசன் குட்டிச்சாத்தான் உருளை மாதிரி உருண்டுகிட்டே கிச்சனுக்கு போறாரு. எப்படியோ போங்க எங்களுக்கு என்ன அப்படின்னு சோழன் சொல்ல, சோழன் விடுங்க அவரும் வரட்டும்னு சலிப்போட சொல்றாங்க நிலா. பாத்துக்கலான்னு நிலா சொல்ல, சரிடா நாளைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டோம், எப்படி போறதுன்னு சேரன் கேக்குறாரு. அண்ணே கார்ல தாங்கிறாரு சோழன். உன்னாலதான் கார் ஓட்ட முடியாதே, உன் லைசன்ஸ் தான் போலீஸ்காரன் புடுங்கி வச்சிருக்கானே அப்படின்னு நடேசன் இல்லாத டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஹலோ, போலீஸ்காரங்க சொன்ன ஒரு மாச டைம் இன்னையோட முடிஞ்சு போச்சு, நான் மதியமே போய் லைசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, நானும் நாளையில இருந்து கார் ஓட்டுவனே அப்படின்னு சோழனும் நடேசன் மாதிரியே ஒரு குலுக்க குலுக்கி ஒரு ஆட்டம் ஆடி காமிக்கிறாரு. போட்டு எனக்கு என்ன கொடுத்துட்டானுங்கல்ல, இன்னும் யாரெல்லாம் இடிக்க போறியோ அப்படின்னு ஒரு சிலிப்பு சிலிப்பி காமிச்சிட்டு அவர் அங்கிருந்து போக, உங்களை முதல்ல தூக்குறேங்கிறாரு சோழன். சேரனுக்கு இன்னும் சந்தோஷமாயிடுது. சோழா, குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு நினைச்ச உடனேயே உன் லைசன்ஸ் வந்துருச்சு பாரு அப்படின்னு அவரு ரொம்ப ஆர்வமா சொல்ல, அண்ணே குலதெய்வம் கோவிலுக்கே போகலைன்னாலும் அவங்க சொன்ன ஒரு மாச டைம் இன்னையோட முடிஞ்சிருச்சு, எப்படி இருந்தாலும் என் லைசன்ஸ் கைக்கு வந்திருக்குன்னு அப்படின்னு லாஜிக் பேசுறாரு. அப்போ சந்தா ரூம்குள்ள இருந்து வெளியே வர பல்லவன் பார்த்துட்டு, சந்தா இதர் ஆவோ இதர் பைட்டோ அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே நல்லா ஹிந்தி பேசுற அப்படின்னு நிலா சொல்ல, பாவம் பல்லவனே வடிவேல் ரேஞ்சுக்கு இங்க போய் நின்றுட்டு இதராவோன்னு அங்க போய் நின்றுட்டு இதராவோன்னு சொல்றத காப்பி அடிச்ச மாதிரி பல்லவன் பேசுறதுக்கே நிலா பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாங்க. அதுக்கு பல்லவன் தோடா தோடா மாலும் ஹேன்னு சொல்ல பகூத் அச்சாங்கிறாங்க நிலா. கொஞ்சம் முன்னாடி நடேசனால உருவான காண்டெல்லாம் மறைஞ்சு எல்லாரும் சின்னதா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆமா, நாம எல்லாரும் நாளைக்கு குலதெய்வம் கோவிலுக்கு போறோமே, சந்தாவை என்னென்ன பண்றதுன்னு கேக்குறாரு சோழன். சந்தாவை ஒரு தடவை பார்த்துட்டு, ஆமாண்டா அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லையே, சந்தாவை அவங்க வீட்டுக்கும் அனுப்ப முடியாது, பாவம் அவங்க மாமன்காரன் எப்ப வேணாலும் வந்து கூட்டிட்டு போறதுக்கு ரெடியா இருக்கான் அப்படின்னு சேரன் சொல்ல, சந்தா பாவமா நின்னுட்டு இருக்காங்க. கொஞ்சம் யோசிக்கிற சேரன், பேசாம நம்ம கூட குலதெய்வம் கோவிலுக்கு கூட்டிட்டு போயிடலாமான்னு கேக்குறாரு. என்னப்பா சொல்றேன்னு நிலாவை கேட்க, ம் ஓகேன்னு கூட்டிட்டு போயிடுவோம், ஒருவேளை அங்க இங்கன்னு தேடிட்டு நம்ம வீட்டுக்கு கூட தேடிக்கிட்டு வந்தா கூட நம்ம மூணு நாளைக்கு இங்க இருக்க மாட்டோம்ல, அது சந்தாவுக்கு நல்லது தானே, கூட்டிட்டு போயிடலாங்கிறாங்க நிலா. சேரனுக்கு அது ஓகேவா இருக்க, சந்தா நாளைக்கு நாங்க எல்லாம் குலதெய்வ கோவிலுக்கு போறோம், நீங்களும் எங்க கூட வந்துருங்க, என்ன உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னு சேரன் கேட்க, முஜே டீக்கேன்றாங்க அந்த பொண்ணு. எனக்கு ஓகே தானே அந்த பொண்ணு சொல்லிட எல்லாரும் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்புறம் என்ன குடும்பமா எல்லாரும் போயிட்டு வந்துருவோம் என்னங்கன்னு சோழன் கேட்க, நிலாவும் சந்தோஷமா சரின்னு தலையாட்டுறாங்க. பரவாயில்ல, மூணு நாள் முழுக்க முழுக்க நிலா கூட அப்படின்னு சோழனும் சந்தோஷமா பாக்குறாரு. பல்லவன் சோஃபால உட்காந்து மொபைல பார்த்து தனக்கு தானே சிரிச்சிட்டு இருக்க அந்த வழியா கிராஸ் பண்ற சோழன் என்னடா பார்ட்டி வித்தியாசமா பிஹேவ் பண்ணுதுன்னு அப்படியே வந்து எட்டி பாக்குறாரு. அப்படியே தலைய தலைப்பக்கமா கொண்டு வந்து வச்சு, என்னடா சாட்டிங்கான்னு கேட்க அவ்வளவுதான், பல்லவனுக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுது. திகைச்சு போய் நிமிர்றவரு செல்ல நெஞ்சோட அணைச்சிக்கிறாரு. ஏய் காமிடா, அண்ணங்கிட்டே மறைக்கிற பாத்தியா, காமிடா அப்படிங்க. அண்ணே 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 வேண்டானே வேண்டானேங்கிறாரு பல்லவன். டேய் காமிடா, ஏதோ பொண்ணோட போட்டோ தானே, காமிடா அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே காட்ட மாட்டேன் போனேன் அப்படின்னு செல்ல மறைச்சிக்க ஏண்டான்னு கேட்கிறாரு சோழன். எனக்கு காட்டுறது கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல, பயமா இருக்கா என்னடான்ற மாதிரி சோழன் பார்க்க, நீ பாட்டுக்கு போய் அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டேனா அப்படின்னு தர ரேஞ்சுக்கு கேவலப்படுத்திடுறாரு பல்லவன். அப்படியே போட்டேனா என்னை பார்த்தா உனக்கு அப்படியா தெரியுது அப்படின்னு சோழன் கேட்க, ஆ அப்படின்னு அசால்ட்டா தலையாட்டுறாரு பல்லவன். உடனே சோழன், என் மனசுல நிலாவை தவிர வேற யாருக்கும் இடம் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஆ ஆ நீ உண்மையதான் சொல்றேன்னு உன் மேல எனக்கு நம்பிக்கையே கிடையாது, நம்ம பாண்டியனை கூட நம்பிடும்னே, ஆனா நான் உன்னை நம்பவே மாட்டேங்கிறாரு பல்லவன். டேய் டேய் இப்படியே சொல்லி சொல்லி நான் சும்மா தாண்டா இருக்கேன். அந்த பாண்டி தான் ரொமான்ஸ்ல அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கான். சரி நீ பாக்குற பொண்ணு பேர் என்னன்னு கேக்குறாரு சோழன். பேரு தெரியலன்னு பல்லவன் சொல்ல, பேர் தெரியலையா என்னடான்னு சோழன் கேக்குறாரு. இந்த சோசியல் மீடியாவுல பூக்கி கேர்ள்னு போட்டிருந்தது அப்படின்னு பல்லவன் சொல்ல, சோழன் சிரிச்சிடுறாரு. என்னது பூக்கி கேர்ளா, என்னடா இது, அவங்க அப்பா அம்மா இப்படி இல்லாமா பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சோழன் கேட்க, அது அவளுக்கு அவளே வச்சுக்கிட்ட பேரு. முன்னாடில அந்த ஸ்வீட்டி பீட்டியூ சாக்கோ பைக்கு இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, இது நியூ ட்ரெண்டுங்கிறாரு பல்லவன். ம் அப்படிங்கிற சோழன், ஒருவேளை ஒரிஜினல் பேரு ரொம்ப கேவலமா இருக்குமோன்னு கேட்கிறாரு. அண்ணே நான் ஒரு நல்ல ஃபீல்டில் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் அண்ணே, அதை கெடுக்காத, இதுதானே லேட்டஸ்ட் ட்ரெண்டு, நீ வந்து கொஞ்சம் பூமர் அங்கிள்ங்கிறாரு பல்லவன். உடனே சோழன் செலுத்துக்கிட்டு, டேய் யாரு நானா, நான் ஒன்று உங்களை மாதிரி இல்லடா. டேய் டேய் நான்லாம் களத்தில் இறங்குனேன்னு வச்சுக்கோ, எந்த பொண்ணாக இருந்தாலும் ரெண்டே நாளில் வந்து அதுவே என்கிட்ட நம்பர் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சோழன் பெருமை பேத்துறாரு. ரொம்ப கேவலமாக சிரிக்கிற பல்லவன் கேப் டிரைவர் கிட்ட எல்லாரும் நம்பர் கொடுப்பாங்கங்கிறாரு. அப்படியே அடிச்சேன்னா பாரு, உன் அண்ணியை தவிர எல்லார்கிட்டையும் என்னோட திறமை ஒர்க் அவுட் ஆகுதுடா, அவளை மட்டும் தான் என்னால் கரெக்ட் பண்ணவே முடியல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, ரூம் கதவை திறந்துட்டு நிலா வெளியே வர்றாங்க. அதை பல்லவன் பார்த்துடுறாரு, சோழன் பார்க்கல. அதை எப்படி பண்ணணும்னு தான் எனக்கு இதுவரையிலும் புரிபடவே இல்லை அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, நிலா மெதுவா நடந்து வந்து என்னதுங்கிறாங்க. சோழன் உடனே ஆடு திருடின திருட மாதிரி முழிச்சிட்டு இருக்க, என்னமோ சொன்னீங்களேன்னு வந்து நிக்கிறாங்க நிலா. அது அது ஒன்றும் இல்லைங்க, இவன் ஒரு பொண்ணை பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துக்கிட்டு இருக்கிறானா, அந்த பொண்ணு ஐடியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தா அதான் அப்படின்னு சோழன் நிலா கிட்ட சொல்லிட்டு இருக்க, ஒரு திருத்தம், நான் அந்த பொண்ணை பார்க்கல, அந்த பொண்ணு தான் என்ன பாக்குது, அது அன்னைக்கும் தெரியுங்கிறாரு பல்லவன். சோழன் அப்படியாங்கிற மாதிரி நிலாவை பார்க்க, ஆமாமா அந்த பொண்ணு தான் பல்லவனை பாக்குது, நான் தான் தினமும் பாக்குறேனே, ரெண்டு பேரும் மாறி மாறி லுக்கு விட்டுட்டு இருக்காங்க. ம் நான் தான் இன்னைக்கு வரலையே, என்னடா இன்னைக்கும் அந்த பொண்ணை பாத்தியான்னு நிலா கேக்குறாங்க. அண்ணி இன்னைக்கு அந்த பொண்ணு என்கிட்ட பேசவே வந்துட்டா அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்ல, அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாங்க நிலா.
ஆமா நீ நாள்ல எனக்கு அவ பக்கத்துல வர வர நெஞ்சு அப்படியே படபடன்னு ஆயிடுச்சு. சுத்தி இருக்கிறது ஒண்ணுமே தெரியல, அப்படியே உடம்பு பூரா ஏதோ பட்டர்ஃப்ளைஸ் பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பல்லவன் சொல்ல சோழனும் நிலாவும் பாருங்கன்ற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிக்கிறாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல நானும் அவகிட்ட பேசலான்னு பக்கத்துல போயிட்டேன். அவங்க ரிலேட்டிவ் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. ச்சே அப்படின்னு பல்லவன் சொல்ல கையை ஒரு குத்து குத்திக்கிட்டு ஜஸ்ட் மிஸ் அப்படின்னு சோழன் கையில குத்திக்க நிலாவும் ஐயோ பாவன்ற மாதிரி பாக்குறாங்க. சரி, இப்போ ஒரு பொண்ணு உங்ககிட்ட பேசுற அளவுக்கு இறங்கி வந்திருக்கு, நீ இன்னும் அப்படியே பாத்துக்கிட்டே இருந்தா எப்படிரா, நாளைக்கெல்லாம் நீயே போய் பேசிடு அப்படின்னு சோழன் ஐடியா கொடுக்க நிலா முறைச்சிட்டு இருக்காங்க. சரியா உன் சைட்ல இருந்து எஃபர்ட் போடணும்டா அப்படின்னு சோழன் சொல்ல ஒரு மாதிரியா இருக்குன்னு பேசணும்னு தோடுது, ஆனா பேச முடியாமன்னு சொல்லிட்டு இருக்கப்பவே சேரன் அங்க வர அப்படியே அடக்கி வாசிச்சு தவிக்குதுங்கிறாரு பல்லவன். அவரு ஃப்ரிட்ஜ் மேல இருந்து எதையே எடுத்துக்கிட்டு மறுபடியும் கிச்சன் பக்கம் திரும்ப அண்ணே இங்க வான்னு கூப்பிடுறாரு சோழன். என்னடான்னு அவரு கேட்டுட்டு வர ஐயோ அண்ணே நான் சொன்னதை பத்தி தான் சொல்ல போகுதுன்னு பதறாரு பல்லவன். அண்ணே உன் தம்பி என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான், நீ இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருக்கிற அப்படின்னு சோழன் சொல்ல என்னடா பண்ணன்னு பல்லவனை பார்த்து கேட்கிறாரு சேரன். அண்ணே நான் இல்லைன்னே இவன் பண்ணுன இல்ல பண்ணுனா அப்படின்னு திருத்தி பல்லவன் பக்கம் கையை காமிக்கிறாரு சோழன். என்ன பண்ணனா அப்படின்னு சேரன் கேட்க பல்லவன் ஈன்னு வழிஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. அண்ணே வேண்டாம் சொல்லாத சொல்லாத அப்படின்னு பல்லவன் சொல்ல ஏய் நம்ம அண்ணன்டா அதுகிட்ட சொல்றதுக்கு என்னங்கிறாரு சோழன். டேய் என்னடா சொல்லுங்கடா அப்படின்னு சேரன் கேட்க அது ஒண்ணும் இல்லைன்னே, உன் தம்பி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணை பாக்குறான், அந்த பொண்ணும் இவனை பாத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல அந்த பொண்ணு இன்னைக்கு இவங்கிட்ட பேச வந்திருக்கு, ஏதோ ஒரு ஜஸ்ட்ல பேச முடியாம போச்சேன்னு தம்பி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சோழன் சொல்லி முடிக்க பல்லவன் வெக்கத்தோட சிரிச்சிட்டு தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. டேய் பஸ் ஸ்டாண்ட்ல அப்படிலாம் பொண்ணுங்க கிட்ட பேசக்கூடாதுடா, தப்பா நினைச்சிட போறாங்கடா, பொண்ணுங்களெல்லாம் சிஸ்டர் மாதிரி நினைக்கணும் அப்படின்னு சேரன் சொல்ல நிலாவே திக்குன்னு பாக்குறாங்க சேரனை. சிஸ்டர் மாதிரியா? சுத்தம் அண்ணே, ஆல்ரெடி நீ இருக்கிற மாதிரி அவனையும் எல்லாரையுமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்னு பிளட்ஜ் எடுக்க வச்சிடாதண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல எல்லாருமே சிரிக்கிறாங்க சேரனை தவிர. உடனே தம்பிக்கிட்ட திரும்புற சோழன், ஏய் நீ அண்ணன் பேச்செல்லாம் கேட்காதடா, நீ கேட்க மாட்ட இருந்தாலும் சொல்றேன், இதுக்கு மேல வெயிட் பண்ணாத போய் பேசிடுங்கிறாரு சோழன். டேய் அவனுக்கு என்னடா சொல்லி கொடுக்குறேன்னு சேரன் அதட்ட, அண்ணே கிச்சன்ல ஏதோ தீர வாடை வருது போய் பார்ப்போ அப்படின்னு சோழன் சொல்ல அதுவே போதுமா இருக்கு சேரனுக்கு. ஐயோ ஆமாண்டா மறந்தே போயிட்டேன் அப்படின்னு அவரு குடுகுடுன்னு கிச்சனுக்கு ஓடுறாரு. அது நிஜம்தான் நம்பிக்கிட்டு நிலாவை பின்னாடியே போக ஐடியா கொடுக்குறாரு பாரு அப்படிங்கிற சோழன் பல்லவன் பக்கத்துல உட்காந்து அண்ணனை டைவர்ட் பண்றது ரொம்ப ஈஸிடாங்கிறாரு. தீஞ்ச ஸ்மெல்லே வரல, அப்புறம் என்னன்னு போய் செக் பண்ணுதுன்னு பல்லவன் கேட்க, டேய் இப்ப அது ரொம்ப முக்கியமா, அந்த பொண்ணோட போட்டோவை காட்டுங்கிறாரு சோழன். உடனே பல்லவன் இது ரொம்ப முக்கியமானு கேட்க, உனக்காக தான் கேட்டேன் சரி போனன்றாரு. இங்க பாண்டியன் வானத்துக்கிட்ட கடலை போட்டுட்டு இருக்காரு. நாளை காலையில எல்லாரும் குலதெய்வம் கோவிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, சரி போயிட்டு எல்லாரும் எப்போ வருவீங்கன்னு கேக்குறாங்க வானதி. நாலு நாளாவது ஆகும், முதல் முறையா வேற போறோம், செட்டில் ஆகிறதுக்கே ஒரு ரெண்டு நாள் ஆயிடும், நேரா போய் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பி வந்துடுவோங்கிறாரு பாண்டி. நானும் வரவான்னு வானதி ஆசையா கேட்க, நீ எப்படி வர முடியுங்கிறாரு பாண்டி. அந்த ஹிந்தி பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போறீங்கன்னு வானதி கேட்க, ஏய் அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனைடி, மாமா பையன் வந்து பீகார்ல இருந்து கூட்டிட்டு போய் கட்டாய கல்யாணம் பண்ண பாக்குறாங்களாம், அதுல விருப்பம் இல்லைன்னு தப்பிக்கிறதுக்கு நம்ம வீட்டுல வந்து இருக்காங்கிறாரு பாண்டி. ஆ நேஷனல் லெவல்ல சண்டை போடுறீங்க எல்லாரும், இத்தனை பேர் போறீங்க, எனக்கு இன்னும் ஆசை ஜாஸ்தியா தான் ஆகுது, நீ என்னையும் கூட்டிட்டு போயேங்கிறாங்க வானதி. ஏய் நமக்கு கல்யாணம் ஆகட்டும், நானே உன்னை கூட்டிட்டு போறேன்னு பாண்டி சொல்ல, சரி எப்ப கல்யாணம் பண்ணிப்பேன்னு கேக்குறாங்க வானதி. நான் தான் சொன்னேன்ல அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நாம பண்ணிக்கலான்னு அப்படிங்கிறாரு பாண்டி. சரி உங்க அண்ணனுக்கு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னு வானதி கேட்க பாண்டி கிட்ட பதில் இல்லை. அடுத்த வருஷம் இதே நேரம் நமக்கு கல்யாணம் ஆகி குலதெய்வ கோவிலுக்கு போகணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்குள்ள ஆயிடும்லன்னு கேக்குறாங்க வானதி. அதெல்லாம் ஆயிடும் அப்படின்னு பாண்டி நம்பிக்கையோட சொல்ல, ஆகலைன்னாலும் நீ என்ன குலதெய்வ கோவிலுக்கு கூட்டிட்டு போகணும் அவ்வளவுதான் சொல்லிட்டேங்கிறாங்க வானதி. சரின்னு பாண்டி சிரிப்போட ஒத்துக்க, ஆமா உன் குலதெய்வ கோவில் சாமி எதுன்னு கேக்குறாங்க. ஐயனார்னு சொன்னாங்கன்னு பாண்டி சொல்ல, ஓ அதனாலதான் உங்க வீட்டு முன்னாடி ஐயனார் துணைன்னு போர்டு இருக்கான்னு கேக்குறாங்க வானதி. அதை திரும்பி பாக்குற பாண்டி, அப்பா முன்னாடி லாரி ஓட்டிட்டு இருந்தாரு, அவர் லாரியில இருந்த போர்டு தான் அதுங்கிறாரு அவரு. சரி உங்க ஐயனார் கோவில் எங்க இருக்குன்னு சொன்னேன்னு கேக்குறாங்க வானதி. திண்டுக்கல் பக்கத்துல ஏதோ ஒரு ஊரு, ம் சரியா தெரியல, பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு பாண்டி சொல்ல, திண்டுக்கல்ல இருந்து கொடைக்கானல் பக்கம் தானேன்னு கேக்குறாங்க வானதி. அங்க இருந்து கொடைக்கானல் போவீங்களான்னு வானதி கேட்க, எங்க கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கே சரியா இருக்குங்கிறாரு பாண்டி. அப்ப சரி, ஆமா உங்க ஊர் திண்டுக்கல்லான்னு கேக்குறாங்க வானதி. சென்னை இல்லையான்னு வானதி கேட்க, மத்தவங்க எல்லாம் பிறந்தது அங்கேயா இருக்கும், ஆனா நாங்கெல்லாம் பிறந்தது சென்னையில தான் அப்படின்னு பாண்டி சொல்ல, உங்க அம்மாவோட ஊர் எதுன்னு கேக்குறாங்க வானதி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மாச்சி அடிக்கடி வீட்டுக்கு வரும், இப்ப மதுரையில இருந்து பஸ்ஸை பிடிச்சி வந்தேன்னு சொல்லுங்கிறாரு பாண்டி. மதுரையா அப்படின்னு வானதி கேட்க, ம் அப்படின்னு தலையாட்டுறாரு. அப்போ குலதெய்வ கோவிலை தேடி போற மாதிரி அடுத்து உங்க அம்மா வகையரா ஆட்கள் எல்லாம் தேடி போவீங்களான்னு கேக்குறாங்க வானதி. ஏய் லூசு, அவங்களையே நாங்கெல்லாம் தேட போறோம், இப்ப போறது கூட சாமி கும்பிடதான், யாரையும் தேடுறதுக்கெல்லாம் இல்லைங்கிறாரு பாண்டி. ம் உன்னை பத்தி நான் இவ்வளோ கேக்குறேனே, என்னோட வரலாறை பத்தி நீ கேட்டியாங்கிறாங்க வானதி. சரி இப்ப என்ன உன் வரலாறை பத்தி சொல்லு பாப்போன்னு பாண்டி கேட்க, எங்க அம்மா காட்பாடி, எங்க அப்பா ராயப்பேட்டை, ராயப்பேட்டை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான் நான் பிறந்தேன், சென்னை தான் எனக்கு ஊரு, என்னோட சொந்த ஊரு எல்லாமே எனக்கு சென்னை தான், நான் பக்கா சென்னை பொண்ணு பாண்டி அப்படின்னு வானதி சொல்ல, அதுதான் உன் பேச்சிலேயே தெரியுதேங்கிறாரு பாண்டி. என்னது அப்படின்னு அவங்க கொஞ்சம் திகைப்பா கேட்க, ஏய் ஏய் தப்பா நினைக்காத, படபடன்னு பேசுவ, அதுவும் இல்லாம உன்னோட குணமே நீ சென்னை பொண்ணுன்னு காட்டி கொடுத்துரும் அப்படின்னு பாண்டி சொல்ல, சரி அதெல்லாம் விடு, ஊருக்கு போயிட்டு என்கிட்ட போன் பேசுவல்லன்னு கேக்குறாங்க வானதி. பேசுவேன்னு பாண்டி சொல்ல, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பேசுவ அப்படின்னு வானதி கேட்க, டைம் கிடைக்கும் போதெல்லாம் பேசுறேங்கிறாரு பாண்டி. உம் அங்க போயிட்டு என்னை மறந்துட மாட்டல்ல அப்படின்னு வானதி கேட்க, ம் எப்படி உன்னை மறக்க முடியும், என்னடி கேள்வி இதுங்கிறாரு பாண்டி. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் பாண்டி. நான் உனக்கு அடிக்கடி கால் பண்ணுவேன். நீ பேசுவல்ல, நீ சென்னையிலேயே இருந்துட்டு எனக்கு கால் பண்ணி பேசலைன்னா கூட ஒன்றும் தெரியாது. ஆனா நீ ஊர்ல எங்கேயோ இருந்துகிட்டு என்கிட்ட பேசாம இருந்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு வானதி சொல்ல, கவலைப்படாத, நான் உனக்கு அடிக்கடி கால் பண்றேன் சரியான பாண்டி கேட்க, சரி பாண்டி, நீ இப்படி ஜோடி இல்லாம போறது இதுதான் கடைசி முறை. அடுத்த வருஷத்துல இருந்து நாம ரெண்டு பேரும் ஜோடியா கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டியா போகணும் ஆ அப்படின்னு வானதி கேட்க, ம் சரின்னு தலையாட்டுறாரு பாண்டி. இது நடக்கணும்னு நான் சாமியை வேண்டிக்கிறேன் அப்படின்னு வானதி சொல்லிக்கிட்டு இருக்க பாண்டி தலையாட்டிட்டு இருக்க, அம்மா பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வசந்த் வீட்டுல வர அந்த சத்தம் கேக்குது வானதிக்கு. இதோ தோசை ஊத்த போறேன்டா நான் உங்க அம்மா சொல்ல, வானதி மெதுவா கதவு பக்கம் பாக்குறாங்க. ஏய் உன் அண்ணன் வந்துட்டானான்னு பாண்டி கேட்க, ஆமா அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்கும் போதே தோசையை ஊத்தி இந்தாடா நான் உங்க அம்மா கொண்டு வந்து நீட்டுறாங்க. வசந்த் தட்டை வாங்கிட்டு இருக்க பாண்டி பாண்டி ஒரு நிமிஷம் லைன்லயே இருக்கியா அப்படின்னு வானதி கேட்க சரிங்கிறாரு. உடனே மடியில இருக்க தலைவணியை தூக்கி போட்டுட்டு வானதி ரொம்ப திமிரா தென்னாவட்டா வந்து அவங்க அண்ணன் முன்னாடி இடுப்புல கையை கொடுத்துட்டு நிக்கிறாங்க. என்ன எதுக்கு இப்ப இழுக்கிறேன்னு கேக்குறாரு அவங்க அண்ணன். போன்ல பாண்டி தான் பேசுது. நாளைக்கு அவங்க எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போறாங்களாம், வர நாலு நாள் ஆகுமா, அண்ணைய கூட்டிட்டு போறியான்னு கேட்டேன், கல்யாணம் ஆனதும் கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு அவங்கள கடுப்பேத்தணும்னு பேசிட்டு இருக்காங்க வானதி. அவங்க அம்மாவும் கிச்சன்ல நின்று பார்வையை மட்டும் இங்க பதிச்சிருக்க, ஐயோ இவ வாய் தான் இவளுக்கு எதிரியே, சும்மா இருக்க மாட்டாளா அப்படின்னு தலையை தேய்ச்சிட்டு பாத்துட்டு இருக்காரு பாண்டி. நீ வேணா பாரு, அடுத்த வருஷம் இந்நேரம் நானும் பாண்டியன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குலதெய்வ கோவிலுக்கு ஜோடியா போவோம் அப்படின்னு வானதி பேசிக்கிட்டே போக, ஏன் இங்கிருந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு பாண்டி. அவங்க அம்மா அடுத்த தோசையை எடுத்துட்டு வந்துட்டு, அவ கிடக்குறாடா நீ சாப்பிடுன்னு தோசையை வைக்கிறாங்க. இவளால யாருக்குமே நிம்மதி இல்ல. அடுத்து உன்னை வம்பிழுத்து உன்னை சாப்பிட விடாம பண்ணலான்னு பாக்குறா. ஆனா இவ மட்டும் ஏழு தோசையை முழுங்கிட்டு தெம்பா நிக்கிறா பாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, ஏழு இல்ல ஆறு தான் பே அப்படிங்கிற வானதி இப்ப கடுப்பாயி ரூம்குள்ள போயிடுறாங்க. மறுபடி ரூம்குள்ள வந்து கதவு சாத்திக்கிட்டு சொல்லு பாண்டின்னு சொல்ல, இதெல்லாம் ஏண்டி உன் அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு பாண்டி. அப்பப்ப நாம லவ் பண்றோம், கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு அவங்க காதுல சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதான் இந்த மாதிரி பேசுனேங்கிறாங்க வானதி. அதெல்லாம் சரி, நிஜமாவே ஆறு தோசை சாப்பிட்டியா அப்படின்னு பாண்டி கொஞ்சம் அதிர்ச்சியா கேட்க, ஏன் நீ சாப்பிட மாட்டியா என்ன அப்படின்னு வானதி கேட்க, நான்லாம் ஆறு தோசை வாய்ப்பே இல்லப்பாங்கிறாரு அவரு. நான் பாதி நேரம் சாப்பிடாம தான் கடைக்கே போவேன், மதியம் வேணா நல்லா சாப்பிடுவேங்கிறாரு பாண்டி. நான்லாம் உன்ன மாதிரி இல்லப்பா, மூணு வேளையும் நல்லா சாப்பிடுவேன். இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் எல்லாம் பயங்கரமா சாப்பிடுவேன். சட்னி சாம்பார்லாம் நல்லா இருந்ததுன்னா ஈஸியா பத்து இட்லி கூட உள்ளர போகும் அப்படின்னு வானதி சொல்ல, ஏய் குடும்பத்துல நீ மட்டுமே பத்து இட்லி சாப்பிட்டா என்னடி ஆகிறதுன்னு பதறாரு பாண்டி. ஏன் எனக்கு வாங்கி கொடுத்து கட்டுப்படி ஆகாதுன்னு யோசிக்கிறியா அப்படின்னு வானதி கேட்க, ஆஹா அதெல்லாம் இல்ல, சும்மா தான் கேட்டேன், உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேங்கிறாரு பாண்டி. ம் அப்படின்னு திருப்தியா சிரிக்கிற வானதி பேச ஆரம்பிக்க, பாண்டி பேசிக்கிட்டே நடந்துட்டு இருக்காரு. அவரு நடக்கிற நடைக்கு கண்டிப்பா அவரு பத்து இட்லி சாப்பிட்டு தான் ஆகணும் போல இருக்கு. வெளியே அவங்க அண்ணன் ஒவ்வொரு வாய் தோசையா எடுத்து வாயில வச்சுக்கிட்டு எதையோ யோசிச்சுட்டு இருக்காரு ரொம்ப டீப்பா. அடுத்த நாள் காலையில சோழன் அவரோட ஃபேவரட் வண்டியை கொண்டு வந்து வீட்டு முன்னாடி நிறுத்திடுறாரு. இன்னோவாவை நிறுத்திட்டு விரல்ல சாவியை சொல்லிட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்டைலா சந்தோஷமா நடந்து வர்றாரு. சேரன் பேக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சோழா ரெடியாடான்னு கேட்க, அண்ணே கார் ரெடி, டேங்கை ஃபுல் பண்ணி பக்காவா இருக்குங்கிறாரு. சரின்னு சிரிக்கிற சேரனுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துருது. டேய் சோழா, ஒரு மாசமா நீ வண்டி ஓட்டலையே, மறக்கலல்ல, ஓட்டிடுவல்ல அப்படின்னு அவரு கேட்க, அண்ணே பத்து வருஷம் வண்டி ஓட்டாம அதுக்கப்புறம் வண்டி எடுத்தா கூட என்ன மாதிரி லாவகமா வண்டி ஓட்ட யாராலையும் முடியாது அப்படின்னு அவரு பீத்த, சரிடா சரிடா சும்மா கேட்டுக்கிட்டேங்கிறாரு சேரன். நல்ல வேளை நீ கேட்டதை வேற யாரும் கேட்கல, இல்லைன்னா உன் கூட சேர்ந்து ஆமா அண்ணேன்னு சப்போர்ட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, சரிடா விடு, நீ ஓட்டிடுவேன்னு எனக்கு தெரியுங்கிறாரு சேரன். ஆ ஆ அப்படின்னு அவர் தலையாட்டிட்டு இருக்க, டேய் உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியாங்கிறாரு சேரன். ஆ எடுத்து வச்சுட்டேனே, இதோ உன் பையில தான் எனக்கும் சேர்த்து பேக் பண்ணிட்டேங்கிறாரு. இதுலயே எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சேரன் கேட்க ஆமான்னு தலையாட்டுறாரு. ஆமா எங்கண்ணே வேற யாரையும் காணோம் அப்படின்னு சோழன் சுத்தி பார்க்க பாண்டியன் ரெடி ஆயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு பையோட வர்றாரு பாண்டி. என்னடா பேக் பண்ணிட்டியா அப்படின்னு சோழன் கேட்க, இதோ பண்ணிட்டேனேன்னு ஒரு சின்ன பைய தூக்கி காமிக்க, இதுவாடா அப்படின்னு கேட்டுட்டு அதை வாங்கி, டேய் ஒரு சட்டை ஒரு பேண்ட் மட்டும் எடுத்து வச்சிருக்க போலங்கிறாரு சோழன். டேய் வர்றதுக்கு மூணு நாளாவது ஆகும்டா, என்ன ஒரே ட்ரெஸ்ஸை திருப்பி துவைச்சு துவைச்சு போடலாம்னு பாக்குறியா அப்படின்னு கேட்க, டேய் மூணு செட்டு இருக்குடா அப்படின்னு பாண்டி சொல்ல பேக்கை தூக்கி போட அவர் புடிச்சிக்கிறாரு. என்ன இதுக்குள்ள மூணு செட்டு இருக்கா அப்படின்னு கேட்க, ஆமா அப்படின்னு பாண்டி தலையாட்ட, டேய் அவன் என்னடா மூணு பனியன் எடுத்து வச்சிருப்பான், அதுக்கு அது போதாதான்னு கேக்குறாரு சேரன். அண்ணே சட்டையும் எடுத்து வச்சிருக்கேன்னு பாண்டி சொல்ல, ஓ எடுத்து வச்சிருக்கியான்னு கேக்குறாரு சேரன். அப்போ பல்லவன், அண்ணே ப்ளூ கலர் சட்டை ஒண்ணு இருந்தது இல்லன்னு அது தோச்சியா நீ அப்படின்னு கேட்க யோசிக்கிறாரு சேரன். என்னமோ பண்ணுங்க அப்படின்னு பைய தூக்குறாரு சோழன். நேத்திய துவைக்க சொன்னேனேன்னு அப்படின்னு பல்லவன் சொல்ல, மறந்துட்டேன்டாங்க அப்படிங்கிறாரு சேரன். என்னண்ணே ஏன்னே இப்படி பண்ற, இப்போ என்ன ட்ரெஸ் போடுவேன் நான் இப்போ அப்படின்னு பல்லவன் சின்னுங்க. டேய் போட்டுக்கிறதுக்கு வேற ட்ரெஸ்ஸே இல்லையாடா அப்படின்னு பாண்டி கேட்க, இருக்கு, ஆனா அதுல தானே நான் சூப்பரா இருப்பேங்கிறாரு பல்லவன். ம் அப்படின்னு பாண்டியும் சோழனும் நக்கலா தலையாட்டிட்டு இருக்க, அண்ணே நான் வேணா அதை ஊருக்கு எடுத்துட்டு வந்துடவா, அங்க துவைச்சு போட்டுக்கலாம் இல்லன்னு பல்லவன் கேட்க, பாண்டி இடுப்புல கைய வச்சு முறைச்சுக்கிட்டு இருக்காரு. டேய் நாம நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போறோம் இல்லடா, அழுக்கு துணியெல்லாம் தூக்கிக்கிட்டா போவோம், நீ எந்த சட்டை போட்டாலும் அழகா தானேடா இருப்ப, இதே போட்டுக்கோ, இல்லன்னா நிலா உனக்கு புதுசா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துச்சுல்ல அதை போட்டுக்கோங்கிறாரு சேரன். ஓ அதுவான்னு பல்லவன் கேட்க, ஆமா நாமெல்லாம் இன்னும் அதை போடவே இல்லைல்ல, அப்ப அதையே போட்டுக்கோடாங்கிறாரு சோழன். நல்ல நாள் பார்த்து போடலான்னு வச்சிருந்தேன்னா அப்புறம் சட்டையெல்லாம் குட்டி ஆயிடும் பாத்துக்கோ அப்படின்னு சோழன் சொல்ல, கரெக்டு தான், சரிண்ணே நான் அதையே எடுத்துட்டு வரேன்னு பல்லவன் உளர போறாரு. சரிடா மத்ததெல்லாம் பேக் பண்ணிட்டியான்னு சேரன் கேட்க, அண்ணே நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைன்னுங்கிறாரு பல்லவன். இப்பதான் என்னென்ன பொருள் எடுத்து வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு பல்லவன் சொல்ல, கண்டிப்பா அவரு ஒரு கண்டெய்னர் அளவுக்கு பொருளை எடுத்து வைக்க போறாருன்ற கன்ஃபார்மா தெரியுது. டேய் டைம் ஆச்சுடா, நாம என்ன ஊருக்கா போறோம், கோவிலுக்கு தானேடா போறோம், போன கையோட வர போறோம், ரொம்பெல்லாம் ட்ரெஸ் எடுக்காத, இது இல்லாம இன்னொரு செட் எடுத்துக்கோ போதுங்கிறாரு சேரன். வாய்ப்பு இல்லைன்னே அப்படின்னு கையாட்டிட்டு உள்ளர போறாரு பல்லவன். எப்படியும் அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் வெளியே வருவான்னு நினைக்கிற பாண்டி சீக்கிரம் வாடான்னு சொல்லி அனுப்புறாரு. சரி போலாமான்னு சேரன் கேட்க, நிலா ஒரு பைய தூக்கிட்டு வெளியே வர்றாங்க. என்னப்பா ரெடியான்னு கேட்க, ஆ ஆண்ணே ரெடி தான் பைய வைக்கிறாங்க. சந்தா ஒரு பைய தூக்கிட்டு வர ரெடியாப்பான்னு கேட்க, ஆ அப்படின்னு பேக்க வைக்கிறாங்க. அண்ணே எல்லாம் ரெடி தானே போலாமா அப்படின்னு நிலா கேட்க, ஆ எங்க நாங்கெல்லாம் ரெடி, பல்லவன் இப்பதான் ட்ரெஸ் எடுத்து வைக்கவே போறான் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே அவன் வரட்டும்னே, நாம அதுக்கு முன்னாடி பேக் எல்லாம் எடுத்து வண்டியில வைக்க ஆரம்பிப்போங்கிறாரு சோழன். ஆ சரிடா அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா பைய தூக்கிறதுக்கு குனிறாங்க. நானே எடுக்கிறேங்கன்னு சொல்ல, இல்ல இல்ல நானே எடுத்துக்கிறேங்கிறாங்க நிலா. கார் கிட்ட வைங்க அப்படின்னு சொல்ல, நிலா பேக்கை தூக்கிட்டு நடக்க கூடவே போறாரு சோழன். பல்லவா சீக்கிரம் வான்னு சேரன் கூப்பிட, ஆ அப்படின்னு சவுண்டு மட்டும்தான் வருது. சோழன் வண்டியை லாக்க ஓபன் பண்ண நிலா பைய தூக்கிக்கிட்டு டிக்கி கிட்ட வர்றாங்க. உள்ளர இருக்க பொருளை அட்ஜஸ்ட் பண்ண போக நிலாவும் கரெக்டா கொண்டு வந்து பைய வைக்க ரெண்டு பேரும் செம்மையா முட்டிக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு நிலா ஒரு பக்கமும் சோழன் ஒரு பக்கமா நெத்திய புடிச்சிட்டு ஊன்னு நிக்கிறாங்க. ஆ அப்படின்னு நிலா சொல்ல, இவர் சாரிங்க சாரிங்கன்னு சொல்ல, நான் தான் வைக்கிறேன்ல அப்படின்னு நிலா சொல்ல, சாரி நீங்க பேக் வைக்கிறதுக்கு இடம் ரெடி பண்ண குனிஞ்சேன் அதான் சாரிங்கிறாரு சோழன். நிலா அவரை முறைச்சுக்கிட்டே தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க. சோழன் இடம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்க அடுத்து பாண்டி கொண்டு வர்றாரு. இந்தடா பைய எடுத்து உள்ளர வைடான்னு ரெண்டு பைய உள்ளர தூக்கி போட சோழன் அதை அரேஞ்ச் பண்றாரு. ஏண்டா ஒரு பைய வைக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா, ஆளப்பாரு லூசு பயலே அப்படின்னு நடேசன் கொண்டு வந்து அவரோட பையன் எரிஞ்சிட்டு போறாரு. அட பாவி அப்பாங்கிற மாதிரி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு சோழன். நான் இவ்வளோ நீட்டா அடுக்கிக்கிட்டு இருக்கேன், அசால்ட்டா கொண்டு வந்து எரிஞ்சிட்டு போறாரு சேன் அவரு சலிப்போட மறுபடியும் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அடுத்து வர்ற சேரன், இந்தடா இதுல ஸ்நாக்ஸ் இருக்கு மேலாவுல வையுங்கிறாரு. என்ன இந்த ஆளை வேணான்னு சொன்னேன்ல, இப்ப பாரு இந்த ஆள் பாட்டுக்கு பேக்கை வச்சுட்டு போறாருங்கிறாரு சோழன். டேய் குலதெய்வ கோவிலுக்கு போறோம், அப்பாவை எப்படிடா விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சேரன் கேட்க, நாமளே விட்டுட்டு போனாலும் பஸ்ஸை புடிச்சு வருவேன்னு நேத்தே சொன்னாருல்ல அப்படின்னு பாண்டி கேட்க, பஸ்ஸை புடிச்சாவது வரட்டும், அவர் இல்லாம நாம டிராவல் நிம்மதியா பண்ணலாமேன்னு பார்த்தேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அவர் உங்க அப்பா தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்களான்னு கேக்குறாங்க நிலா. ஐயோ இவ ஒருத்தி எதுக்கு எடுத்தாலும் கொடியை தூக்கிட்டு வந்துருவான்னு சோழன் பார்க்க, அவரு எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாரு, பாத்துக்கலான்னு நிலா சொல்ல, நீங்க இப்படிலாம் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க, அவரை பத்தி உங்களுக்கு தெரியல, அப்படின்னு சொல்லிக்கிட்டே சோழன் தலையை வெளியே எடுக்கிறாரு. அண்ணே நான் ரெடிண்ணே. அவரு சைஸுக்கே ஒரு பேக்கு தூக்கிட்டு பல்லவன் வர, ஏய் பல்லவா என்ன இவ்வளோ பெரிய பேகு? மூணு நாள் நாலு நாள் ஸ்டே பண்ண போறோம்டா, ஏதோ ஒரு மாசத்துக்கு பேக் பண்ற மாதிரி இவ்வளோ பெரிய பேக் எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு நிலா சொல்ல, தேவைப்படும் நீ. Nature and me, my home town, us tour with my family, இப்படிலாம் நிறைய ஹேஷ்டேக் போடுறதுக்கு யூஸ் பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கெல்லாம் தேவைப்படும் இல்லைங்கிறாரு பல்லவன். எல்லாரும் பல்லவனை பார்த்து கிண்டலா சிரிச்சிட்டு இருக்க சோழன் பாவம் இடம் பத்தாம ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஆளுங்க வெயிட்டை விட அவங்க லக்கேஜ் வெயிட்டு தான் ஜாஸ்தியா இருக்கும் போல இருக்கு. ஒரு வழியா எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு அவரு டிக்கியை மூடிடுறாரு. அண்ணே எல்லாம் எடுத்தாச்சுல்ல, எல்லாரோட போனு, ஃபோன் சார்ஜரு அப்படின்னு நிலா கேட்க ம் ம் அப்படின்னு எல்லாரும் தலையாட்டுறாங்க. சோழன் டக்குன்னு லைட்டா நெத்தியில அடிச்சுக்கிட்டு, நான் ஏன் சார்ஜரை மறந்துட்டேங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துட்டுமான்னு கேக்குறாரு. ஏங்க சார்ஜர்லாம் எவ்வளவு முக்கியமான விஷயம், அதெல்லாம் ஃபர்ஸ்டே எடுத்து வைக்கிறது இல்லையான்னு நிலா கேக்குறாங்க. நீங்க எல்லாம் அடிக்கடி டூர் போய் பழகி இருப்பீங்க, எங்களுக்கு இதெல்லாம் புதுசுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கல்ல அதை மறக்கலையேங்கிறாங்க நிலா சர்க்காஸ்டிக்கா. தேவையாடா உனக்கு இந்த பல்புன்ற மாதிரி எல்லாரும் பார்த்து சிரிச்சிட்டு இருக்க. சேன்னு சோழன் எல்லாரையும் பாக்குறாரு. நேத்து வந்து அந்த சந்தா கூட நம்மளை பார்த்து சிரிக்குதே அப்படின்னு அவர் முகம் செவந்து போயிடுது. சார்ஜர்லாம் நானே எடுத்து வச்சுட்டேன் வாங்க அப்படின்னு நிலா சொல்ல, உன் வாய் சும்மாவே இருக்காது இல்லைங்கிறாரு பாண்டி. ஏய் அடங்குடா அப்படின்னு சோழன் ஆரம்பிக்க, சண்டை போடாதீங்கடா அப்படின்னு சேரன் சொல்ல, சுத்தி பார்த்துட்டு அண்ணே எங்கன்னே போனாருன்னு சலிச்சுக்கிறாரு சோழன். ஆ அதானேன்னு நிலாவும் பார்க்க, அவர் வந்துருவாருடா நான் போய் வீட்டை பூட்டிட்டு வரேன் அப்படின்னு சேரன் போக சரின்னு தலையாட்டிட்டு எல்லாரும் வண்டிக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. பல்லவன் இப்ப இருந்தே செல்ஃபி எடுத்து தள்ள ஆரம்பிச்சிடுறாரு. அண்ணே மறைக்காதன்னு சொல்ல, டேய் அடங்குடாங்கிறாரு பாண்டி. அண்ணே எடுத்து பார்த்துட்டு இருக்கேன்னு. அண்ணே நீங்க பாரு அப்படின்னு சொல்ல பாண்டியன் போஸ் கொடுக்க நல்லா இருக்குல்ல அப்படின்னு செல்ஃபி எடுத்துட்டு இருக்க, டேய் கிளம்பலாமாடான்னு வந்து நிக்கிறாரு சேரன். பல்லவா வாடா போய் உட்காருன்னு சொல்ல, என்னண்ணே இவரை இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க கையில ஒரு கவரை பிடிச்சிக்கிட்டு வர்றாரு நடேசன். இதோ வந்துட்டாரு இல்லன்னு சேரன் சொல்ல, இடேய் நீ டிரைவர் தானேடா, மொத மொத குலதெய்வ கோவிலுக்கு போறோம், நாலு டயருக்கு எலுமிச்சம்பழம் வைக்க வேண்டாமா, நல்ல ஒரு பூஜையை போட்டு வண்டியை சுத்தி தேங்காய் உடைக்க வேணாமா, என்னடா நீ வளர்ந்திருக்கிய தவிர கொஞ்சமாவது அறிவு வேணாமாடா உனக்கு, இந்தா புடி அத இங்க முன்னாடி வையன்னு சோழனுக்கு தேவையான அர்ச்சனைகளை பண்ணிட்டு தேங்காய் எடுத்து அதை சூர தேங்காய் விட ரெடி ஆயிட்டு இருக்காரு நடேசன். சேரன் கற்பூரத்தை பத்த வைக்க நடேசன் வண்டிக்கு எல்லாருக்கும் சுத்தி காட்டிட்டு, அப்பனே ஐயனாரப்பா காப்பாத்துப்பா எல்லாரையும் அப்படின்னு சிம்பிளா வேண்டுதலை முடிச்சுக்கிறாரு. அப்படியே பரந்த வானவெளிக்கும் காட்ட எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அஞ்சு ஆறாகி இப்ப அது ஏழாகி நிக்குது. அவரு சூர தேங்காயை உடைச்சிட்டு கொடியாட்டுற மாதிரி கையை வீச எல்லாரும் காருக்குள்ள ஏறுறாங்க. கார் அப்படியே ஸ்டார்ட் ஆகி வீதியில மிதக்க உள்ள இருக்கவங்க எல்லாம் அந்தரத்துல மிதக்கிற மாதிரி அதீத சந்தோஷத்துல இருக்காங்க. வாங்க நாமளும் அவங்க ஃபேமிலியோட போய் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துல இருக்க ஐயனார் கோயிலை கும்பிட்டுட்டு வரலாம். அடுத்து என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.